வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா, உங்கள் பேர் மூர்த்தி, கவுந்தப்பாடியிலிருந்து வர்ற அவரோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம்.
சூப்பராக பேர் மூர்த்திங்கண்ணா. ஆமா, அருமையா நல்லா மேய்ச்சி.
ஓகே, இன்னைக்கு வந்து வரத்தை எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு அப்படியே பதிவுக்கு போயிடலாம். இது வந்து அப்படியே வந்து குட்டி பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. வணக்கம், அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
சொல்லுங்கண்ணா.
எங்கேருந்து வர்றீங்க?
நான் ஒத்த கூரைங்கண்ணா.
ஒத்தக்கோரை கோபி.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி இருக்கு?
20 குட்டி ஒன்றுதுண்ணா. விற்பனை வந்தாதாண்ணா.
விற்பனை மந்தம் தான், எல்லாம் அப்படியே ஸ்டாக் கிடக்க மாட்டிருக்கு.
ஆமாம்,
Welcome to Tamil Singam channel.
அப்படியே கையில் வச்சிருக்கிற இந்த குட்டி வந்து என்ன ரேட் வருங்க?
நான் செம்பிளி குட்டி நான் 3 ரூபா வருண்ணா. பிறகு குட்டி.
இரவு குட்டி 3 ரூபா.
ஆமாம், நான் 2700 கொடுக்கலாம்ண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 2700ன்னு கொடுக்கலாம்.
ஆமாம், நான் இது 3 மாதம் ஆன குட்டிண்ணா.
எத்தனை நாள் ஆன குட்டினா அது? 3 மாசம் ஆன குட்டி. சரி, ஓகேண்ணா. அப்படியே அடுத்து கம்மி ரேட்ல ஏதாவது இருக்கு?
கம்மி ரேட்டில் வெள்ளாட்டு குட்டி இருக்குண்ணா.
என்ன ரேட்டுங்க?
நான் 1000 ரூபாய்க்கு.
1000 ரூபா உங்களுக்கு கம்மி ரேட்டா?
ஆமாம், நான் குட்டி பெருசுண்ணா.
ஏங்க பெருசு.
ஆமாம், நான் ஒரு 10 நாளுக்குண்ணா.
எத்தனை நாள் ஆன குட்டிங்க இது? 10 நாள் ஆன குட்டி 1000 ரூபா.
ஆமாம், பிறகு குட்டி.
பிறவை குட்டி, வெள்ளாட்டு குட்டி.
ஆமாம்,
சரி, ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் 900 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
900 ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாம், நானெல்லாம் எச்சா தான் சொல்லுவேன், நம்ம போனில் கேட்க முடியாது.
இது நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ஆமாம்,
கடாய்ங்களா பிறவையா?
பிறகு 1300 ரூபாய்ண்ணா.
1300 பிறவை குட்டி.
ஆமாம், 1200 ரூபா கொடுக்கலாங்க.
சரி, 1200னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம்,
அடுத்துண்ணா
பாருங்க, தலைச்சேரி கெடாய்.
தலைச்சேரியிலே கடாயி.
ஆமாம், 2 ரூபாய்
கடா குட்டின்னு சொல்லுங்க, கடாயின்னு சொல்லாதீங்க.
கெடாய் குட்டி. அது குட்டியை பார்த்தா தெரியும்ண்ணா.
இது என்ன ரேட் வருது?
அண்ணா 2 ரூபாய்ங்கண்ணா.
2 ரூபா. ஃபைனல்
பையனை 1900 கொடுக்கலாம்ண்ணா.
1900னா கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், கம்மி ஆகாது.
அது கம்மினா ஆகாது.
பாருங்க, செம்மி குட்டி, பிறவு குட்டி.
செம்மி பிறவை குட்டி.
ஆமாம் அண்ணா, 1200.
இது என்ன ரேட் வருதுங்க?
200.
1200. ஃபைனல்
1100 கொடுக்கலாங்க.
1100னா கொடுக்கலாம். இது எத்தனை நாள் ஆன குட்டினா?
நான் இதே ஒரு 10 நாளைக்குண்ணா.
10 நாள் இருக்கும்.
ஆமாம்,
சரிண்ணா, அடுத்து
நான் பிறவு குட்டி.
பிறவை குட்டி, நாட்டு வெள்ளாடு தானா?
ஆமாம், நான் 2 ரூபாண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க? 2000.
ஆமாம், பையனை 1800 கொடுக்கலாண்ணா.
ஃபைனல் 1800னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாம், குட்டி பெருங்குட்டி.
பெருங்குட்டி தலை கடிக்குமா?
தலை கடிக்காதுண்ணா, நான் கொஞ்சம் பால் கட்டுறேன்.
இன்னும் பால் காட்டணும்.
ஆமாம்,
சரிண்ணா, அடுத்து
பாருண்ணா, கடா குட்டி.
கிடாய். இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா 1900.
1900.
1400 கொடுக்கலாம், 1600 கொடுக்கலாம்.
1600னா ஃபைனல் முடிக்கலாம். சரிண்ணா. அடுத்து
சேலம் கருப்பு.
சேலம் கருப்பு.
ஆமாம்.
என்ன ரேட் வருதுங்க?
2 ரூபாண்ணா.
கிடாயா?
ஆமாம், கடாய்.
கிடாயினாவே 2 ரூபா தான்.
ஆமாங்க.
ஃபைனல் 1.90?
1,800.
1.800.
ஆமாம்
அப்போ நம்ம ரேட்டு கம்மியாக கேட்டால் இன்னும் கம்மி பண்ணுவீங்க.
ஆமாம்.
சரி ஓகே. அடுத்து
இது என்ன கொண்டு வரலாம், அது ரெண்டு மட்டும்.
அடுத்து இங்கே இருக்கு பாருங்க செம்மி.
பாருண்ணா, செம்மி.
செம்மி கிடாயா பிறவைங்களா?
அண்ணா, கிடாயோன்னு விரவையான 3 ரூபாய்ண்ணா.
ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆ, ஒரே ஆட்டுக்குட்டி.
ஒரு ஆட்டுக்குட்டி கிடாய் ஒன்று பிறவை ஒன்று 3 ரூபா.
ஆமாம், 2,500 கொடுக்கலாம்.
ரெண்டு குட்டியும் சேர்ந்து 2500னா ஃபைனல் முடிக்கலாம். எத்தனை நாள் இருக்குங்க?
அண்ணா, ஒரு 8 நாளைக்குண்ணா.
8 நாள் தான் இருக்கும்.
ஆமாம்,
சரி ஓகேண்ணா. அடுத்து அவ்வளோதான்.
அவ்வளோதாண்ணா.
இதான் இங்கே ஒன்று காது செம்மறியிலே ஊசி காதோட ஒன்று இருக்கு பாருங்க. இது பேனெல்லாம் கொடுக்குறீங்களா?
என்ன பண்ணுறது அப்புறம்?
கண் கருப்பு, கண் கருப்பு செவலை 2 கலர் 3 கலர் மிக்சிங்க.
ஆமாம் அண்ணா, செம்பரி குட்டி.
செம்பிளி.
ஆமாம் அண்ணா, 2 ரூபா வருண்ணா.
என்ன ரேட் வருதுங்க இது? கிடாயா பிறவைங்களா?
பிறவை.
பிறவை குட்டி. பார்க்குற நல்லா ஜம்முன்னு அழகா லட்சணமாக இருக்கு. இது வந்து பிறவை குட்டிங்கிறீங்க.
ஆமாம்.
2 ரூபா ஃபைனலா?
இல்லை, 1800 ஃபைனல்.
1800.
ஆமாம்,
சரி ஓகேண்ணா. இந்த தரத்தில் ஆடுகள் குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியே உங்கள் நம்பரு, எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிடுங்க.
அண்ணா, நம்பர் 73 73 333 167.
ஊர் கவுந்தப்பாடி, ஒத்த குதிரை.
இல்லை, ஒத்தக்குறை. ஆமாம்
அதாவது கவுந்தப்பாடி போகிற வழியில் கோபிலிருந்து.
ஆமாம். அண்ணா, கவுந்தப்பாடி சந்தை புதன்கிழமைங்க, வியாழக்கிழமை சந்தை இல்லைங்க, சனிக்கிழமை முடச்சி வருங்க, திங்கக்கிழமை குன்னத்தூருங்க, ஞாயிற்றுக்கிழமை பேர் தரேங்க.
ஆ ஆ ஆ பெருந்துறை.
4 சந்தை போவோம்.
4 சந்தை போவீங்க. அங்கே வந்து உங்களை பிடிச்சிக்கலாம், பிடிச்சிக்கலாம் கேரண்டியா.
பிடிச்சிக்கலாம், யாருனே பிடிச்சிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. தேவைப்படுறவங்க அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே.
2000 ரூபாய் சொல்றேன்.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. நீங்கள் உங்கள் பேர்?
நான் குளப்புலேருந்து வரேங்கண்ணா. வெங்கடேஷுங்க.
வெங்கடேஷ். அப்படியே அங்கே வந்துருங்க, ஏன்னா வெளிச்சம் ஒரு மாதிரி அடிக்குது. வெங்கடேஷ், இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
நாளைக்கு ஒரு 5 குட்டி ஒன்று.
விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
சுமாராக தான்.
சுமாராக தான் போகுது. சரி ஓகே, அப்படியே பார்த்துடலாங்க. எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்ண்ணா?
அண்ணா 700 800 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்க.
700 ரூபா, 800 ரூபா. இது ரெண்டுமே என்ன ரேட்னா வருது?
பிறகு குட்டிங்க 1600.
1600 ரூபா ரெண்டு குட்டியும் சேர்ந்து.
ரெண்டு குட்டி.
எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
இது ஒரு வாரம் 3 நாள் 2 நாள்.
3 நாள் தான் இருக்கும். 700 ரூபா ஃபைனல்னா கொடுக்கலாம் ஒவ்வொன்றும். சரி ஓகேண்ணா.
எல்லாமே ஜோடி தான்.
கடை ஒன்று போட்டேன்.
கடாய் ஒன்று, பிறவை ஒன்று. இது என்ன ரேட் வருதுங்க?
இது 2500 சொல்லுங்க.
2500. எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
இது ஒரு வாரத்துக்குள்ள இருக்குங்க.
ஒரு வாரம் தான் இருக்கும். சரிண்ணா. அடுத்து இந்த குட்டி
பெண்குட்டி 1300 சொல்லுங்க.
மூட்டு குட்டி 1300. எத்தனை நாள் இருக்குங்க? ஒரு 10 நாள் இருக்குமா?
10 நாள் எல்லாம் இருக்காது, 4 நாள் 5 நாள்.
4 நாள் 5 நாள் தான். சரிண்ணா.
என்றதில்லைன்னு அவரு இல்ல வா.
அடுத்து மேய்ச்சல் தரத்துல வடா சைஸ் குட்டி,
ரெண்டு கடை.
ரெண்டுமே கடா குட்டி. என்ன ரேட்னா வருது?
இந்த கடை ரெண்டு 6 ரூபா சொல்லுங்க.
6000. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
5 ரூபா வந்து
5.5 வந்தா கொடுப்பீங்க. இது வந்து எத்தனை மாசம் ஆன குட்டிங்க?
ஒரு மாசம் இருக்கு. தலை கடிச்சுக்காரு.
ஒரு மாசம் தான் இருக்கும், தலை கடிக்கிற கண்டிஷனு. சரி ஓகேண்ணா.
சாத்தியர் வள்ளிங்க.
தலைச்சேரியா? அடுத்து
கருப்பு ஒன்று செம்மி ஒன்று.
கருப்பு ஒன்று, செவலை ஒன்று, ரெண்டுமே கடா குட்டி.
ரெண்டு கடை குட்டி.
இது ரெண்டுமே ஒரு ஆட்டும் குட்டிங்களா?
ரெண்டு ஒரு ஆட்டு மட்டும் குட்டி.
ஒரு ஆட்டும் குட்டி. எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
3 ரூபா சொல்லுங்க. அன்னைக்கு 3000 சொல்லுங்க.
3000. எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
ஒரு மாசம் இருக்கு.
ஒரு மாசத்துக்குள்ளதான் இருக்கு.
ஒரு மாசம்
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
கடை இருக்கு, பெரிய கடை இருக்கு.
அடுத்து பெரிய ஆடு. இது மேய்ச்சல் தந்தா ரெண்டு. இது என்ன ரேட் வருதுங்க?
4 ரூபா சொல்லுங்க.
4500. எத்தனை நாளான குட்டிண்ணா அது?
4 ரூபா வந்து கொடுத்துருங்க. 2 மாசம் இருக்கு.
2 மாசம். 2 மாசமான குட்டி 4 ரூபா ஃபைனலாக கொடுக்கலாங்கிறாரு. சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
சின்ன குட்டி ஒன்று
பிறவு குட்டி. இது என்ன ரேட் வருது?
3 ரூபா சொல்லுவாங்க.
3500. மேய்ச்சல் தரம் தான்.
ஏன் மேய்ச்சல்
சரி ஓகேங்க. அப்படி இந்த தரத்தில் ஆடுகள் குட்டிகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுற நம்பர் சொல்லிடுங்க.
99 76 36 37 15.
15. ஊர் வந்து கொளப்பலூர்.
குளப்பூர்.
வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
சிங்கம் குன்னத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க, புதன்கிழமை கவுந்தப்பாடிங்க, சனிக்கிழமை முடச்சூருங்க, ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளி.
மூணாம்பள்ளி. இந்த சந்தைக்கெல்லாம் வந்தால் கூட வாங்கிக்கலாம் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு.
கான்டாக்ட் பண்ணி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.